ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3 மேற்சிந்தனை கணக்குகளை 11 இருக்கிறது 3 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பின்வரும் அசமன்பாடுகளை தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அசமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? 4n கூட்டல் 7 greater than is equal to 3n கூட்டல் 10. இங்கு n என்பது முழுக்கல்லுன்னு சொல்லியிருக்காங்க. முழுக்கல்னால் கழித்தல்ல கூட வரும். அப்போ பாருங்கள், இந்த சமன்பாட்டை நம்ம ஃபஸ்ட்டு தீர்க்கணும். அப்போ பாருங்கள், 4n கூட்டல் 7 greater than is equal to 3n கூட்டல் 10. அப்போ பாருங்கள், இங்கே 4 எண் இருக்குது, இங்கே 3 எண் இருக்குது. ஒரு எந்த சைடு வேணாலும் ஒரு எண் ஒரு பக்கத்தில் தான் எண் வரணும். அதனால இது 3 எண், இது கழிச்சிங்கன்னா இந்த சைடு இருக்கிறது எண் போயிடும், இந்த சைடு மட்டும் மீறும். அதனால 3 எண்ணால் நீங்கள் ரெண்டு சைடுமே கழிச்சிடுங்க. அப்போ பாருங்கள், இரு புறத்திலும் 3 எண்ணை கழிக்க. பாருங்க, 4n கழித்தல் 3n கூட்டல் 7 greater than is equal to 3n கழித்தல் 3n கூட்டல் 10. அப்போ பாருங்க, 4 எண்ணில் 3 எண் போச்சுன்னா ஒரு எண் மீறும். அப்போ n கூட்டல் 7 greater than is equal to 3 எண்ணில் 3 எண் போச்சுன்னா 0, அதனால இங்கே 10 மட்டும்தான் மீறும். அப்போது இங்கே பாருங்கள், கூட்டல் 7 இருக்குதுங்களா? அப்போது கழிச்சிடுங்க ரெண்டு சைடும் 7. அப்போது இரு புறத்திலும் 7ஐ கழிக்க. அப்போ 7 கழிச்சிங்கன்னா பாருங்கள், n கூட்டல் 7 கழித்தல் 7 greater than is equal to 10 கழித்தல் 7. அப்போது கூட்டல் 7 கழித்தல் 7 0 ஆகிடும். அப்போ இங்கே என்ன வரும்? n less greater than is equal to 10ல் 7 போச்சுன்னா 3. அப்படி இல்லைன்னா இது கேன்சல் பண்ணுங்க. 3 எண் கழித்தல் 3 எண் கேன்சல் ஆகிடும். 4 எண்ணில் 3 எண் போச்சுன்னா 1 எண், கூட்டல் 7 கழித்தல் 7 கேன்சல் ஆகிடும். அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது பாருங்கள், 3 is equal to இருக்கிறதுனால 3 சேர்ந்து வரும். 3ஐ விட பெரிய எண்கள் தான் இதுக்கு தீர்வுகள். அப்போது என்ன எழுதலாம்? எனவே தீர்வுகளின் தொகுதியானது 3 அல்லது 3 ஐ விட பெரிய முழுக்களாகும், முழுக்கள் எண்ணாகும். அப்போ எனவே n is equal to 3 கூட சேர்ந்து வரும். 3 4 5 6 7 8 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும் என்பது தீர்வாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? 6 பெருக்கல் எக்ஸ் கூட்டல் 6 greater than is equal to 5 பெருக்கல் எக்ஸ் கழித்தல் 3. இங்கு எக்ஸ் என்பது ஒரு முழு எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது சமன்பாட்டை இது நம்ம தீர்க்கணும். இது எடுத்து எழுதுங்க. 6 எக்ஸ் கூட்டல் 6 greater than is equal to 5 x கழித்தல் 3. அப்போ பாருங்கள், இது உள்ள பெருக்கிடுங்க. அப்போ என்ன வரும்? 6x கூட்டல் 6 6 7 36. அதுக்கப்புறம் greater than is equal to இது பெருக்குங்க 5x கழித்தல் 3 5 7 15ன்னு வரும். அப்போ பாருங்க, இங்கே 6x இருக்குது, இங்கே 5x இருக்குது. அப்போ 5x கழிச்சிடுங்க ரெண்டு சைடுமே. இரு புறத்திலும் 5x ஐ கழிக்க. பாருங்க, 6x கழித்தல் 5x கூட்டல் 36 greater than is equal to 5x கழித்தல் 5x கழித்தல் 15. அப்போ பாருங்கள், கூட்டல் 5xும் கழித்தல் 5x cancel ஆகிடும். இங்கே 6xில் 5x போச்சுன்னா ஒரு எக்ஸ் மீறும். இது 36 greater than is equal to இங்கே கழித்தல் 15 அப்படியே இருக்கும். இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்குன்னா இங்கே கூட்டல் 36 இருக்கிறதுனால ரெண்டு சைடுமே கழிச்சிடுங்க 36. அப்போது இரு புறத்திலும் 36ஐ கழிக்க. பாருங்க, எக்ஸ் கூட்டல் 36 கழித்தல் 36 greater than is equal to 15 கழித்தல் 15 கழித்தல் 36. அப்போ கூட்டல் 36 கழித்தல் 36 கேன்சல் ஆகிடும். அப்போ x greater than is equal to இது பாருங்கள், கழித்தல் கழித்தல்னா கழித்தலே வரும். ஆனால் நம்ம கூட்டிடணும். 15 36 கூட்டினீங்கன்னா 51. அப்போது எக்ஸு பாருங்கள், எக்ஸோட மதிப்பு இங்கே முழு எண் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். முழு எண் முழுக்கள்னா தான் கழித்தலில் கூட வரும். முழு எண்ணா பூஜ்ஜியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது கழித்தலில் கொடுத்துருந்தாங்கன்னா கழித்தலை விட இதை விட பெரிய எண்கள்னால் பூஜ்ஜியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது தீர்வுகளின் தொகுதியானது கழித்தல் 51ஐ விட பெரிய முழு எண்ணாகும். அப்போது therefore x is equal to 1 0 1 2 3 4 5 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும் என்பது தீர்வு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவது ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் மூணாவது கொஷின் என்ன கொடுத்துறாங்க? கழித்தல் 13 less than is equal to 5x கூட்டல் 3 less than is equal to 32. இங்கே எக்ஸ் என்பது முழுக்கள் என்னன்னு சொல்ல, முழுக்கள்னால் கழித்தல் கூட வரும். அப்போ பாருங்கள், கழித்தல் 13 less than is equal to 5x கூட்டல் 2 less than is equal to 32. அப்போ பாருங்க, இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அதனால ஃபஸ்ட்டு இங்கே கூட்டல் 2 இருக்குதுங்களா? அப்போது எல்லாத்துலேயும் நீங்கள் கழிச்சிடுங்க ரெண்டால். அப்போது ஆசமன் பாட்டை 2 கழிக்க. அப்போ பாருங்க, இதில் கழிச்சிங்கன்னா கழித்தல் 13 கழித்தல் 2 less than is equal to 5x கூட்டல் 2 கழித்தல் 2 லெஸ் தென் is equal to 32 கழித்தல் 2. அப்போ பாருங்க, இது கழித்தல் கழித்தல்னா கழித்தலே வரும். இது 15ன்னு வந்துடும். லெஸ் தென் is equal to இது கூட்டல் 2 கழித்தல் 2 கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? 5x less than is equal 32ல் 2 போச்சுன்னா எவ்வளோ? 30. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே 5x இருக்குது. அப்போ எக்ஸ் மட்டும் இருக்கணும்னா 5 வந்து இங்கே பெருக்கல் இருக்குது. அப்போது 5 வந்து 5ஆல் வகுத்துட்டிங்கன்னா அது கேன்சல் ஆகிடும். அப்போது ஆசமன் பாட்டை 5ஆல் வகுக்க. அப்போது 5ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், கழித்தல் 15/5 less than is equal to 5x by 5 less than is equal to 30/5. அப்போ பாருங்கள், ஓர் அஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு இந்த 5 கேன்சல், ஓர் அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு 30ன்னு. மீதி என்ன வருது? கழித்தல் 3 less than is equal to x less than is equal to 6. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 3லேருந்து 6 வெளியும். அப்போது முழுக்கள் சொல்லியிருக்கறனால இது கழித்தலில் கூட வரும். அதனால is equal to இருக்கிறதுனால இந்த கழித்தல் 3 கூட சேர்க்கணும், இந்த 6 கூட சேர்க்கணும். நீங்கள் புரிஞ்சுதுங்களா? அப்போது தேர்ஃபோர் தீர்வுகளின் தொகுதியானது கழித்தல் 3 மற்றும் 6க்கு இடையிலான இரண்டு எண்களையும் அடக்கிய முழுக்களாகும். அப்போது இங்கே எக்ஸ் பார்த்தீங்கன்னா கழித்தல் 3 கூட சேர்க்கணும். கழித்தல் 3 கழித்தல் 2 கழித்தல் 1 0 1 2 3 4 5 6 என்பது தீர்வுகளாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவது ஆப்ஷன் ஆன்சர். அப்போது 11லேருந்து 3 கொஷினுமே ஆன்சர் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.